அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மு கலைவாணன். இந்த பகுதியில் வந்து முத்திரைகளை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அதில் வந்து நம்ம வருண முத்திரையை பார்க்கலாம். வருண முத்திரை வந்து எதுக்கு நம்ம பண்ணோம்னா, கிட்னியோட ஃபங்க்ஷன் வந்து இம்ப்ரூவ் பண்ணணும். கிட்னி என்ன ஃபங்க்ஷன் பண்ணுது? ரத்தத்தை வந்து சுத்தமாக்குது. இப்போ டயாலிசிஸ் பிரச்சனை என்ன? கிட்னி வந்து சரியாக வேலை செய்யாதால ரத்தத்தை வந்து சுத்தப்படுறதுக்கு ஏற்பட முறை தான் டயாலிசிஸ். அப்போது டயாலிசிஸ்லாம் வராமல் தடுக்கிறதுக்கு இந்த பிருத்திவி முத்திரை முன்னாடி பயன்பட்டது. அதுக்கப்புறம் இப்போதைக்கு வருண முத்திரை நல்லா பயன்படும். வருண முத்திரை வந்து எப்படி பண்ணணும்னா, சுண்டு விரலும் கட்டை விரலும் சேர்ந்து இருக்கணும். மற்ற மூணு விரல் வந்து நேராக இருக்கும். சில பேருக்கு வந்து வராது அப்படின்னா இன்னொரு கையில் நம்ம ஹெல்ப் பண்ணி இன்னொரு கைக்கு பண்ணலாம். இதுதான் வருண முத்திரை. இதுவும் அப்படிதான், சுண்டு விரலும் கட்டை விரலும் இணைஞ்சிருக்கணும். மீதி மூணு விரல் வந்து நேராக இருக்கும். வருண முத்திரை ரெண்டு கைகளையும் பண்ணலாம். சாதாரணமாக நீங்கள் வந்து மடியில் வச்சுக்கலாம். எப்போல்லாம் பண்ணலான்னா, எப்போல்லாம் ஓய்வாக இருக்கீங்களோ அப்போல்லாம் பண்ணலாம். எவ்வளோ நேரங்கள் பண்ணலாம்? ஒரு இருபது நிமிஷத்துலேருந்து முப்பது நிமிஷம், ஹாஃப் அன் ஹவர் வரைக்கும் பண்ணலாம். காலை மாலை இந்த மாதிரி எப்போல்லாம் ஓய்வாக இருக்கீங்களோ அப்போல்லாம் நீங்கள் ஷெட்யூல் போட்டு பண்ணணும். இது வந்து நீர் சத்து, அதாவது நீர் உபாதைகள் இருக்கும்ல, அதாவது ஹீ அதாவது வெப்பத்தில் வந்து நீர் சுருக்கு ஏற்படுறது, சொட்டு சொட்டாக யூரின் போகிறது, இதுக்கு எல்லாமே வந்து இந்த வருண முத்திரை நல்லபடியாக வேலை செய்யும். நீர் தத்துவமாக நம்ம உடம்புல என்ன இருக்குன்னா, ரத்தம் இருக்குது, சிறுநீர் இருக்குது, கண்ணீர் இருக்குது, இந்த மாதிரி நீர் தத்துவம் நம்ம உடம்புல இருக்குது. அது எல்லாமே சரியாகும். ரத்தம் வந்து சுத்தமாக இருந்தால் தான் எந்த நோயுமே வராது. அதுக்கு இந்த வருண முத்திரை நல்லாயிருக்கும். ஏன்னா தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் அடிப்படை காரணம் என்னென்னா ரத்தம் வந்து அசுத்தமாக இருக்கிறது தான். அப்படி இருக்கும்போது இந்த வருண முத்திரை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வந்தாவே இந்த அசுத்தங்கள் வந்து வெளியேறி தோல் வந்து நல்லாயிருக்கும். ஸ்கின் பிரச்சனைக்கு நல்லபடியாக வேலை செய்யும். இன்னொன்று என்னென்னா, சுவாசம் வந்து இந்த முத்திரையை வச்சுட்டு சாதாரண சுவாசத்தை கவனிச்சா போதும். மூச்சை நல்லா உள்ளே இழுத்து வெளியே விடணும்னு அவசியம் கிடையாது. இந்த வருண முத்திரை வச்சுக்கிட்டு உங்கள் எண்ணத்தை கண்களை மூடி சுவாசத்தை கவனிக்கணும். முதல்ல வந்து சுவாசத்தை வந்து கவனிக்கிறது வந்து சிரமமாக தான் இருக்கும். ஆனால் அதையும் மீறி நீங்கள் கவனிக்க கவனிக்க சுவாசம் ரொம்ப மைல்டாக ஓடிக்கிட்டே இருக்கும். சுவாசத்தை கவனிக்க கவனிக்க எண்ணம் வந்து ஒடுங்கும். எண்ணமில்லாத நிலை இந்த வருண முத்திரை பண்ணுறதால கிடைக்கும். மனதளவில் வந்து ஸ்ட்ரெஸ் வந்து குறையும். பல்லு வலிக்கும் இந்த முத்திரை வந்து நல்லா கேட்கும். மிக முக்கியமாக கடைவாய் பல்லில் வரக்கூடிய பல்லு வலி இருக்குல்ல, அதுக்கு வந்து இந்த வருண முத்திரை பண்ணிங்கன்னா வலி குறையாத நம்ம ந நல்லா கண்கூடாக நம்மளால் அனுபவிக்க முடியும். வருண முத்திரை பெனிஃபிட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வேணும்னா தொடர்ந்து பயிற்சி பண்ணணும். ஒரு நாற்பது நாட்கள், நாற்பத்தெட்டு, நூற்றி எட்டு நாட்கள் அப்படி தொடர்ந்து பண்ணாதான் இந்த வருண முத்திரையோட சிறப்புகள் உங்களை வந்தடையும். நன்றி, வணக்கம்.